ஸ்ரீ சிவன் சார் யோக சபையின் கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை நங்கநல்லூரில் சிவசாகரம் அறக்கட்டளை சார்பில் குழு தலைவர் சிவராமன் ஜி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை நங்கநல்லூரில் உள்ள ஸ்ரீ சிவன் சார் யோக சபையின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது என்றும் ஸ்ரீ சிவன் சார் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவரின் உடன் பிறந்த சகோதரர் என்றும் இந்த யோக சபை சனாதன தத்துவங்களில் மலர்ந்த ஒரு ஆன்மீக திருக்கோவிலாகும். இந்த புனித ஸ்தலம் பக்தர்களுக்கு ஒளிகாட்டும் விளக்காக மற்றும் உள்ளொளி எழுப்பும் மணியாக பரிணமித்து அவர்களுடைய ஆன்மீக உயர்வுக்கு வழிகாட்டியாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை என்றும் அப்பழுக்கற்ற நேர்மையே ஆன்மீகம் என்பதை குறிக்கோளாக கொண்ட அனைவருக்கும் இது தெய்வீகமும் ஆன்மீகமும் கமழும் இடமாக திகழும் என்று கூறினார். ஸ்ரீ சிவன் சார் ஈச்சங்குடி என்ற அழகிய கிராமத்தில் பிரம்மஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகளுக்கும் மாதுஸ்ரீ மகாலட்சுமி அம்மையார் என்ற புனித தம்பதியினருக்கு நான்காவது மகனாக இந்து சனாதன பஞ்சாங்கப்படி குரோதி ஆண்டில் புரட்டாசி மாதம் புஷ்ய நட்சத்திரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள் அவதரித்தார். இது புண்ணிய நதியான காவிரி தீர்த்தக்கரையில் அமைந்துள்ள சரித்திர பிரசித்தி பெற்ற கஜுராபுரி என்ற திருத்தலமாகும். ஸ்ரீ சிவன் சார் அவர்களின் அவதாரம் பற்றி ஒரு பழந்தமிழ் ஓலைச்சுவடியில் எங்கும் பிரகாசமாய் இருக்கும் எல்லாம் வல்ல பகவானின் கருணையால் ஒரு ஒளி ஒளிரும் ஜோதியாக இவர் இந்த பூ உலகிற்கு வந்தார் என்பதே அவரது அவதார நோக்கமாகும். ஸ்ரீ சிவன் சார் ஸ்ரீ மகா பெரியவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஸ்ரீ சிவன் சார் உலக சரித்திரங்கள் பலவற்றை உள்ளடக்கிய ஏணிப்படிகளில் மாந்தர்கள் என்ற மகத்தான தத்துவ புத்தகத்தை படைத்தார். ஆன்மீகத்தில் உண்மைக்கும் போலிக்கும் வித்தியாசம் தெரியாமல் தடுமாறும் இந்த கலியுகத்தில் இந்த புத்தகம் ஓர் ஆன்மீக உரைகல் வென்று கண்டறிந்தவரால் பெரிதும் போற்றப்படுகிறது என்று தெரிவித்தார். அப்படிப்பட்ட ஸ்ரீ சிவன் சார் யோக சபை உருவாக்கி அதன் கும்பாபிஷேகம் பாரத தேசத்தின் தமிழகத்தில் சென்னை நங்கநல்லூரில் பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் காலை ஒன்பது இருபது முதல் பத்து மணிக்குள் இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை இந்த செய்தியாளர் சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இதில் அனைத்து பக்த கோடிகளும் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
சிவன் சார் அப்படிங்கிறது இப்ப சமீப காலத்துல உலகம் ஃபுல்லா பரவின்னு இருக்கிற ஒரு பெயர். இவ்வளவு வருஷங்களா அந்த பெயர் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு பெரிய ஞானியா இருந்து கூட அவர் என்ன பண்ணினார், தன்னுடைய பேர் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு சங்கல்பம் வச்சிருந்தார். அவரே சொன்னார், என்னுடைய அண்ணா இருக்கிற வரைக்கும் இந்த ஜீவிதத்துல என்னுடைய பேரை நான் வெளியில தெரிய விடமாட்டேன் அப்படின்னு சொன்னார். நமக்கெல்லாம் என்ன ஆசை, எப்படியாவது நம்ம பேர் வெளியில தெரியணும் அப்படின்னு நம்மளாம் ஆசைப்படுவோம். அவர் ஞானி, தான் பேர் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். அவருடைய அண்ணான்னு சொன்னது யாருன்னா காஞ்சி மகாபெரியவர், நம்மெல்லாம் நடமாடும் தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த மகாபெரியவருடைய தம்பி தான் ஸ்ரீ சிவன் சார். பத்து வருஷம் ரெண்டு பேருக்கும் கேப்.
இவர் வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு ஞானி, மகாபெரிவர் வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு ஞானி. அதான் வித்தியாசம். மகாபெரிவர் வாயால் அவர் என்ன சொல்லியிருக்கார், எல்லாரும் என்ன நடமாடும் தெய்வம்னு சொல்றாங்க, ஆனா என்னுடைய தம்பி நடமாடாத தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எனக்காவது இந்த மடம், மேனா, பக்தர்கள் கூட்டம் அப்படின்லாம் இருக்கு, ஆனா என் தம்பிக்கு இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா பெரிய ஞானி, பெரிய ஸ்டேஜில் இருக்கான் அப்படின்னு மகாபெரியவர் சொல்லியிருக்கார். எங்களுக்கெல்லாம் என்ன பாக்கியம்னா, அவர் கூட இருந்து அவர் கூட பழகிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த கும்பாபிஷேகத்துக்காக நம்ம நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா நதிகள்லேருந்தும் நாங்கள் ஜலம் சேகரித்து வந்திருக்கோம். அதே மாதிரி அந்த கும்பாபிஷேகம் ஆஹ் இருபது வருஷமா எங்க கூட பயணமாகி வந்துட்டு இருக்கார். திருவனந்தபுரம் ராமகிருஷ்ண சர்மா அப்படின்னு ஒரு பெரியவர், அவர் தான் அந்த கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அது கும்பாபிஷேகத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி பண்றது இல்லை. நம்ம என்ன பண்றோம், ஏன்னா சிவன் சார் எங்களுக்கு சொன்னது என்னன்னா, ஒரு டம்ளர் ஜலம் யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட நன்றியோட இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. நன்றியா இருக்கணுங்கிறது ஒரு பெரிய குவாலிட்டி. அப்படி இருக்கணும். ஒரு டம்ளர் ஜலம் குடிச்சேன்னா ஒருத்தர் ஒரு வீட்டுல அவங்க கூட நன்றியா இரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால இருபது வருஷமா எங்க கூட பயணமாய் வந்திருக்கார். அதனால அவர் வந்து இந்த ஆஹ் கும்பாபிஷேகத்தை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு அவர்கிட்டையும் கேட்டோம். அவரும் சொன்னார், எனக்கு பழக்கம் இருக்கு கும்பாபிஷேகம் பண்ணி, தெரியலன்னா கூட நான் புஸ்தகங்களை பார்த்து, நிறைய ஆகம புஸ்தகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்து நான் தெரிஞ்சுட்டு என்ன முறையா செய்யணுமோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னார். அதனால முப்பதாம் தேதியிலேருந்து இதை ஆரம்பிக்கிறோம். முப்பது, முப்பத்தொன்னு, ஒன்று, ரெண்டு, ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் இருக்கும். இதுக்காக இந்த இடத்துல யாகசாலை போடணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய சேர்மன் அவர்கிட்ட போய் கேட்டோம். பிடபிள்யூடி, அதே மாதிரி ஃபயர் இன்ஜின், அது மாதிரி போலீஸ், எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் தான் அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கார். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் முறையா நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தோம். எல்லாரும் ரொம்ப கோஆபரேட்டிவா இருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப நல்ல காரியம் நடக்கிறதுன்னு. அது மட்டும் இல்ல, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படி நடக்கிறதுனா பக்கத்துல இருக்கிறவங்க தான் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குன்றது நம்ம எல்லாம் தெரியும். இப்பயே பாருங்க, டங்கு டங்கு சத்தம் கேட்டுது. உடனே இதே மாதிரி ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் எல்லார்கிட்டையும் போய் இதே மாதிரி வருது, கொஞ்சம் நீங்க சிரம பொறுத்துக்கோங்க, ஒரு வருஷத்துக்குள்ள இதை கட்டி முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோங்க. ஆஹ் கடவுளுடைய அனுகிரகத்தினால ஒரே வருஷத்துல இந்த கட்டடம் ஃபுல்லா கட்டி முடிச்சு இப்ப ரெண்டாம் தேதி அன்னைக்கு கும்பாபிஷேகம் வருது. நம்ம இல்ல, எல்லாரும் கோஆபரேட் பண்றாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட், பிடபிள்யூடியா இருக்கட்டும், அதே மாதிரி கார்பரேஷன் கார்பரேஷன் எல்லாருமே, அதாவது ஒரு நல்ல சங்கல்பம் இருந்ததுனால், சங்கல்பம் சுத்தமானால் காரியங்கள் சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாதாரணமா நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட சுயநலம் இல்லாமல் மக்களுக்கும் வரக்கூடிய சமுதாயத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு காரியத்தை ஆரம்பிச்சோம்னா சம்பந்தம் இல்லாதவங்க கூட வந்து நமக்கு சம்பந்தப்படுத்திட்டு ஹெல்ப் பண்றாங்க.